Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வச்சு லட்டு தான் ரெடி பண்ண போறோம். வீட்டில் இருக்கிற கம்மியான பொருட்களை வச்சு தான் நாம இந்த லட்டு செய்ய போறோம். இதை வீட்டில் ஒரு டைம் ரெடி பண்ணிட்டாலே போதும், குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையிலும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த லட்டு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாம இந்த லட்டு ரெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கடாய் சூடு பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல ரெண்டு கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க ஏதாவது சின்ன பவுல் இல்லைன்னா வந்து டம்ளர் ஏதாவது யூஸ் பண்ணிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்த உடனே அடுப்பை குறைச்சிடுங்க. இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாசிப்பருப்போட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது மாதிரி கைவிடாமல் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வந்து வறுபட்டு வரும். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது நீங்கள் வாயில போட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கடிப்படுற மாதிரி இருக்கும். நமுத்து போறாப்புல இல்லாமல் வாயில போட்ட உடனே கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒருவேளை நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் இந்த லட்டு ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பை வறுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் மாவு மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நாம் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஜல்லடை யூஸ் பண்ணி இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுக்கு அப்புறமா மேலே இருக்கிற அந்த கப்பியெல்லாம் மறுபடியும் ஒரு டைம் மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை சலிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பேலன்ஸ் இருக்க மாவையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இதை மறுபடியும் வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருந்தாலே வந்து போதும். நெக்ஸ்ட் இந்த லட்டுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையை நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காயும் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அரைச்சிருந்த சர்க்கரையும் இந்த மாவோட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவோட எல்லா பக்கமும் சர்க்கரை நல்லா கலந்து வரணும். ஒரு கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கை யூஸ் பண்ணி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து லட்டு சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். இந்த லட்டுவை நீங்கள் அரை கிலோ ஒரு கிலோ இது மாதிரி நிறைய குவான்டிட்டிக்கு செய்கிறீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்குங்க. ஈக்குவல் குவான்டிட்டிலேயே பாசிப்பருப்பும் சர்க்கரையும் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ரெண்டையும் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா நெய்ல சின்ன சின்னதா முந்திரி பருப்பை வந்து கட் பண்ணிட்டு நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. லட்டு சாப்பிடும்போது நமக்கு முந்திரி பருப்பு வாயில கடிப்படும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி வச்சு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. லைட்டா சூடு இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறமா நம்ம கையிலேயே வந்துட்டு இந்த மாவை வந்து இது மாதிரி வந்து கலந்து விடுங்க. அப்பதான் முந்திரி பருப்பு எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி இருக்கும். கையில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம பாத்துக்குங்க. இல்லைன்னா லட்டு சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த லட்டு வீட்டில் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரையிலும் நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இப்போ லட்டு பிடிக்கிறதுக்கு நெய்யை வந்து நம்ம உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நெய் வந்து சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விடுங்க. இந்த லட்டு வந்து ரெடி பண்றதுக்கு இவ்வளோ குவான்டிட்டியில தான் நெய் சேர்க்கணும் அப்படின்னு அளவுகள் கிடையாது. நம்ம லட்டு பிடிக்கிற அளவுக்கு நெய் வந்து சேர்த்தா போதும். ஒரு பாத்திரத்துல நெய் வந்து உருக்கி வச்சுக்கோங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாவோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கையிலேயே வந்து இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஈரப்பதமா உதிரி உதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கையில கொஞ்சமா நெய் அப்ளை பண்ணிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். லட்டு பிடிக்கும்போது கையில நல்லா டைட்டா வந்து லட்டு வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் சீக்கிரம் வந்து லட்டு வந்து உடையாம இருக்கும். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்க மாவுலையும் லட்டு வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பாசிப்பருப்பு லட்டு தயாராயிடுச்சு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையிலும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்க வீட்டில் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காம ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.